திருப்புறம்பியம் அற்புதமான க்ஷேத்திரம். அந்த பிள்ளையார் அங்கே இருக்காருன்னா சிவன் கோயிலில் இருக்கார், உள்ள சாட்சிநாதீஸ்வரர் கோயிலில் இருக்கார் இந்த பிள்ளையார். இது கும்பகோணத்துக்கு ரொம்ப நியரஸ்ட் பிளேஸ் இந்த திருப்புறம்பியம். இவருக்கு ரெண்டு பேர் உண்டு. ஒன்று பிரளயம் காத்த விநாயகர், இன்னொன்று தேன் உறிஞ்சும் விநாயகர். ரெண்டு பேர் இருக்கு இவருக்கு. பிரளயம் காத்த விநாயகர், மகா பிரளயம் வந்தபொழுது இந்த ஊர் விநாயகர் அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த ஊரை காப்பாற்றினாராம் இந்த திருப்புறம்பியம். அதனால் இதுக்கு பிரளயம் காத்த விநாயகர். அப்புறம் இன்னொரு பேர் தேன் உறிஞ்சும் விநாயகர். அது என்னன்னு பார்ப்போம். இந்த மாதிரி இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லையா, இன்னைக்கு ராத்திரி மட்டும் அங்கே தேனால் அபிஷேகம் பண்ணுவாளாம். ஆனால் அந்த தேனை பார்த்தா எங்கே போகிறதுன்னே தெரியலையா, அதனாலே இதற்கு தேன் உறிஞ்சும் விநாயகர். இன்னைக்கு ராத்திரி அங்கே அபிஷேகம் தேனால். எல்லா தேனையும் சுவாமி உறிஞ்சிருக்கார், ஒரு அடிச்சு விட கூட இல்லையா, தேன்லாம் எங்கே போச்சு அப்படின்னு. பிரளயம் காலத்தில் வந்து காத்ததால் ஜனங்களை பிரளயம் காத்த விநாயகர். திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார், திருநாவுக்கரசர் பாடியிருக்கார், சுந்தரமூர்த்தி நாயனார். காவிரியுடைய வடகரை தலத்திலே 46வது ஸ்தலம் இந்த ஸ்தலம். அது மாதிரி இங்கே ஒரு செட்டி பெண்ணிற்கு அங்கே பிரசவம் பார்த்தது போல இந்த சாட்சிநாதர் கோவில். ஏன்னா சிவபெருமானே அந்த ஒரு செட்டி பெண்ணிற்கு தானே வந்து சாட்சி சொன்னதுனாலே இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு சாட்சிநாதர் திருக்கோயில். நமக்கு ஏதாவது கேஸ் ஜெயிக்கணும்னா அந்த கோயிலுக்கு போகணும். ஏதாவது வழக்கு ரொம்ப தீராத வழக்கு, நம்ம பக்கம் ஜெயிக்கணும், நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்தால் ஜெயிச்சுடலாம். அது மாதிரி திருவண்ணூர் போனாலும் ஜெயிக்கலாம். அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் பிடிச்சாலும் ஜெயிக்கலாம். அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் என்ன விசேஷம்னா, இந்த நிறைய பேர் எம்எல்ஏக்கெலாம் சீட்டுக்கு பணம் கட்டுவான். எல்லாம் பார்த்தா அச்சரப்பாக்கத்தில் போய் முதல்ல அர்ச்சனை பண்ணுவான். ஏன்னா ஜெயிக்கணும், நம்ம ஆட்சிக்கு பதவிக்கு வரணும் அப்படின்னு. அதனால் சுவாமிக்கு இங்கே ஆட்சீஸ்வரர். அது மாதிரி இங்கே தேன் உறிஞ்சும் விநாயகர், பிரளயம் காத்த விநாயகர் அப்படி இந்த திருப்புறம்புயத்தை பார்த்தோம். அங்கேருந்து நாம் புறப்பட்டு இப்போ பாண்டிச்சேரிக்கு வர்றோம். தஞ்சாவூர்லேருந்து எங்கே கும்பகோணத்துலேருந்து பாண்டிச்சேரி வரோம். ஈசிஆர் வழியாக வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த விநாயகர் ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர், புதுவை ஸ்ரீ மணக்குளவிநாயகர்.
ரொம்ப பாண்டிச்சேரினா நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்கப்படாது. பாண்டிச்சேரி என்பது ஒரு புனித பூமி. பாண்டிச்சேரிக்கு பழைய பேர் வேதபுரி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சுவாமி வேதபுரீஸ்வரர் இருக்கார். காஞ்சிபுரம் மாதிரி அங்கும் வரதராஜ பெருமாள் இருக்கார். பாண்டிச்சேரியில் 82 சித்தர்கள் வாழ்ந்து சமாதியாக ஆயிருக்கிறார்கள். இந்த 82 பேரையும் பாரதி செஞ்சிருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 82 சித்தர்களுடைய வழிபாடு இன்னைக்கு இருக்குது. பாண்டிச்சேரினா வேற ஞாபகம் வரக்கூடாது நமக்கு. ஸ்மரண சித்தர்கள் பூமி பாண்டிச்சேரி. ஞானானந்தகிரி சுவாமிகள் அங்கே இருந்தார். பாரதி அவர் வழிபாட்டிருக்கான். அவருக்கு அப்போ ஞானானந்தகிரி சுவாமி பேர் குள்ளச்சாமின்னு பேர். தன்னுடைய கவிதையில் அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கான் பாரதி. குள்ளச்சாமி அவற்றேந்து ஞானம் பெற்றிருக்கார். எல்லாம் பாரதியார் கட்டுரையில் எழுதியிருக்கார். பிரெஞ்சுக்காரர்கள் வருவதற்கு முன்பு 1666 வருஷங்களாக இந்த விநாயகர் இருக்கார். பிரெஞ்சுக்காரெல்லாம் வர்றதுக்கு முன்னாடினா இப்போ எவ்வளோ பாருங்க, 1666 வருஷங்கள். இவருக்கு பேர் என்ன பெயர்னா மணல் குணத்து விநாயகர். இந்த மணல் குளமாக இருக்கும், அது பார்த்தா போய் தண்ணி தேங்குமா, பார்த்தா அந்த விநாயகர் ஒன்றுமே ஆக மாட்டாராம். மணல் குளத்து விநாயகர் தான் காலமருவிலே மணக்குளவிநாயகர் அப்படின்னு ஆச்சு. இங்கே ஒரு சித்தர் இருந்தார், தொல்லைக்காது சித்தர். அந்த கொள்ளைக்காது சித்தர் தான் இந்த விநாயகர் வழிபாடுகளை இந்த பாண்டிச்சேரி புதுவை மணக்குள விநாயகரை அதிகமாக கொண்டாடினார். அப்போ பிரெஞ்சு உள்ளே வந்தான். பிரெஞ்சு உள்ளே வந்தோன்னே என்னடா இது, நாம் நம்ம மதத்தை பரப்பணும்னு பார்த்தா இவங்க பிள்ளையாரெலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ராத்திரி ஆனால் கடலில் தூக்கி போட்டுருவான். மறுநாள் காலையிலே வந்து பார்த்தா அந்த பிள்ளையார் அங்கே வந்து உட்காந்துட்டு போகிறான். அப்புறம் பிரெஞ்சு கவர்னர் அவனே பார்த்தான், இந்த கோயிலுக்கு நிறைய எழுதி வச்சுட்டு போயிட்டான். அவ்வளோ வரப்பிரசாதியாக இருந்திருக்கார். தூக்கி போட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்தா அவன் நினச்சி நான் யாரோ கொண்டு வந்து வச்சுட்டான்னு போய் கடலில் போட்டு வந்து பார்க்குறான்னா மறுநாள் காலையில் பிள்ளையார் வந்து உட்காந்துருக்காராம். மகாகவி பாரதியார் நிறையா இங்கே தான் விநாயகர் அகவல் பாடியிருக்கார். விதியே வாழி விநாயகா வாழி பதியே வாழி பரமா வாழி சிதைவினை நீக்கும் தெய்வமே போற்றி புதுவினை காட்டும் புண்ணியா போற்றி மதியினை வளர்க்கும் மண்ணே போற்றி இச்சையும் கிரியையும் ஞானமும் என்றாக்கு மூல சக்தியின் முதல்வா போற்றி பிறைமதி சூடிய பெருமான் வாழி நிறைவினை சேர்க்கும் நிர்மலன் வாழி காலம் மூன்றையும் கடந்தான் வாழி சக்தி தேவி சரணம் வாழி வெற்றி வாழி வீரம் வாழி பக்தி வாழி பல பல காலமும் உண்மைகள் என்றும் வாழியவே கேடின்றி நிறுத்த விரதம் யான் கொண்டனன் கிருதயுகம்தான் தோன்றிடவே வாழி விதியே வாழி. நிறையா பாடியிருக்காரு.
வாழ்க புதுவை மணக்குளத்து வள்ளல் பாத மணிமலரே, ஆழ்க உள்ளம் சனனமில்லாது கண்ட வெளிக்க நண்பினையே சூழ்க துயரங்கள் தொலைந்திடுக தொலையா இன்பம் விளைந்திடுக வீழ்க கலியின் விலையெல்லாம் கிருதமிதந்தான் மேவுகமே. பாரதியார் இந்த பிள்ளையார் பார்த்து பாடுறார், எப்பா கலியுகொன்னே ஒன்று வரக்கூடாது, கிருத்தயுகத்தில் உலகம் எப்படி இருந்ததோ அது மாதிரி வரணுன்ற. வீழ்க கலியின் வழியெல்லாம் கிருதயுகந்தான் மேவுமே. பாரதியார் பாடும்போது அப்போ கலியுகம்தான், இப்போதான் 5000 வருஷம்தான் ஆறுது. அவர் சொல்கிறார், இந்த பக்தியில் சொல்கிறார், கலியுகமே மீண்டும் வரக்கூடாது, மீண்டும் கிருதயுகம்தான் வேணும். அப்புறம் இன்னொரு பாட்டில் சொல்கிறார், எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட வேண்டும், நீ செயல் வேண்டும், கணக்கும் செல்வம் 100 வயதினையும் தர எனக்கு கடவாய். கணக்கும் செல்வம்னா அந்த செல்வம் அவர் கொடுத்தா யாராலையும் கனமான செல்வம். வேத பாரத்தில் கணபாராயணம் இருக்கு பாருங்க, இந்த கணம் சொல்லிட்டா அதுக்கு வேற யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது, அவ்வளோ வசதி. அது மாதிரி கனமான செல்வம், அழியாத செல்வத்தை கொடு, எனக்கு 100 வயசு கொடு அப்படின்றார். கணக்கும் செல்வம் 100 வயதினியும் தரணி கடவாயே என்று இப்படி புதுவை மணக்குள விநாயகர் நாம் தரிசித்தோம். அதுக்கப்புறம் 9வது திருத்தலம் திருச்செங்காட்டங்குடி. மறுபடியும் தஞ்சாவூர் ஜில்லாக்கு போகிறோம். வாதாபி கணபதி. இந்த பிள்ளையாருக்கு பேர் என்ன? வாதாபி கணபதி. 5ஆம் நூற்றாண்டில் காஞ்சி மன்னவன் பல்லவ நரசிம்ம பல்லவனிடம் தளபதியாக இருந்தவர் பரஞ்சோதியார். அந்த பரஞ்சோதியார் அப்படி வடநாடாக்க வாதாபி, அது நம்ம கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். சாளுக்கிய மன்னன் 2ஆம் புலிகேசி தலைநகராக வாதாபி மீது இங்கேருந்து போய் போர் தொடுக்கிறார். போர் தொடுத்து அந்த வாதாபி நகரத்தையே நிர்மூலமாக ஆக்கி அங்கேருந்து ஒரு பிள்ளையாரை கொண்டு வந்தார். அந்த பிள்ளையார் தான் திருச்செங்காட்டங்குடியில் இருக்கார், வாதாபி கணபதி. முத்துசாமி தீட்சிதர் பாடுறார் இல்லையா, வாதாபி கணபதி பஜே. இது எங்கே? கர்நாடக மாநிலத்தில் பாகல்கேட் மாவட்டத்தில் வாதாபி என்ற நகரம் இருக்கிறது. இது குறிப்பில் எங்கேன்னு பார்த்தா அங்கே இருக்குது.
சாளுக்கியரின் தலைநகரம் அது. இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து போய் பரஞ்சோதியார் அவளை வென்றிருக்காருன்னா அப்போ இந்த தமிழ்நாட்டோட படைத்தளபதி எப்படி இருந்திருப்பார், எவ்வளோ கெட்டிக்காராக இருந்திருப்பார். அங்கேருந்து அந்த விநாயகரை கொண்டு வந்து திருச்செங்காட்டங்குடியிலே சுவாமி பேர் உத்தராபதீஸ்வரர், உத்தராபதீஸ்வரர் என்று பெயர். அந்த வாதாபி பரஞ்சோதியார் தான் அவர்கிட்ட தான் சுவாமி பிள்ளைக்கறி வாங்கி சாப்பிட்றார். அந்த பரஞ்சோதியார்கிட்ட தான். ஏன்னா படைத்தலைவராக இருந்தார் இல்லையா, படைத்தலைவராக இருந்து சிவனடியாரை சிவபக்தியாக மாறினார். சுவாமி பார்த்தார், சரி அவனை செக் பண்ணி பார்ப்போம், எவ்வளோ உயிர்களை அவன் கொண்டு இருக்கான், அதனால் இவனுக்கு நாம் பிள்ளைக்கறி நரப்பசு வேணும் அப்படின்னார். அம்மா பிடிச்சிக்க அப்பா அருந்து எல்லாம் வைக்கிறா. அந்த தலையை கொண்டு தனியாக வச்சுட்டான். அந்த வேலைக்காரி பார்த்தா அதை தனியாக வச்சுருந்தா, தனியாக சமைச்சு வச்சுருந்தா. அப்போ கேட்குறா, தலைக்கறி எனக்கு வேணும் அப்படின்றார். பரிமாறாச்சு, எல்லாம் பரிமாறாச்சு. எப்பா பையன் எங்கே, உன் பையன் சீராடன் எங்கே அப்படின்னு கேட்குறார். அவன் எங்கே இருக்கான், அவன் தான் கறியாக இருக்கானே, வாசலில் போய் கூப்பிடு அப்படின்றார். மகனே சீராடா அப்படின்னு கத்துறார். அந்த பையன் எப்படி இருக்கான்னாக்க, அப்படியே ஸ்கூலுக்கு போன பையன் எப்படி திரும்ப வருவானோ ஸ்கூல்லேருந்து அழகாக திரும்ப வரா. பார்த்தா இந்த பைராகி வேடத்தில் வந்து சிவபெருமானை காணும். எதுக்கு இதை சுவாமி பண்ணுறாருன்னா, அப்போ எவ்வளோ இவருக்கு எவ்வளோ பக்குவம் இருக்குது, சிவபக்தி இருக்கான் அப்படின்னு பிள்ளைக்கறி கேட்ட உடனே சமைச்சு கொடுக்குறாருன்னா, அப்போ இந்த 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 தளபதி அப்போ எவ்வளோ மனம் பக்குவம் பெற்றிருப்பான். அந்த உத்தராபதீஸ்வர ஆலயத்தில் கொண்டு இந்த வாதாபி கணபதியை பிரதிஷ்டை பண்ணிட்டார். மிகப்பெரிய சிவனடியாரா ஆகிறார். இது அழகாக சொல்றார் சேக்கிழார் பெருமான் அவருடைய பெருமையை. மன்னவர்க்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபி தொன்னகரம் தூளாக துளை நெடுங்கை வரையுகத்து பன்மணியும் நிதிக்குவையும் பகட்டினமும் பரித்தொகையும் இன்னலெண்ணில் கவர்ந்தே இகலரசன் முன் கொணர்ந்தான். அந்த நகரத்தையே நிர்மாணம் பண்ணி இந்த நகரத்தில் என்னென்ன செல்வம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே ராஜா கொடுத்துட்டு இந்த கணபதியை மட்டும் இந்த திருச்செங்காட்டங்குடியில் உத்தராபதி சொல்ல இவர் பிரதிஷ்டை பண்ணுறார். இப்படி இந்த கணபதி பண்ணத்தினாலே இந்த ஊருக்கு கணபதீஸ்வரம் என்று ஒரு பெயர் உண்டு. இது தேவாரத்தில் வருது. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாடும் அடிபரவ மங்குள் மதி தவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையல்லார் பூனல் செல்வம் மல்கும் சீர்கொள் செங்காட்டங்குடியதனுள் கங்குள் விளங்கு எரியேந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே கணபதீச்சரம் காமுறவே. முத்துசுவாமி தீட்சர் இந்த சுவாமி மேலே பாடியிருக்கார். இந்த ஸ்தலத்துக்கு என்ன விசேஷம்னா திருமண தடைகளை நீக்குகின்ற அற்புதமான சிவஸ்தலம். இப்படி மூவராலே பாடப்பெற்ற அற்புதமான சிவாலயம். அதுக்கப்புறம் இந்த தரிசனம் முடிச்சு இப்போ நாம் 10வது ஸ்தலமாக இருக்கின்ற திலதர்ப்பணபுரிக்கு வரோம்.